இங்க அவனுடைய தங்கச்சிக்கு தான் கல்யாணம் நடந்துட்டு இருக்கும். ஸோ அவனுமே அந்த இடத்துல நிற்கும் போது அவனுக்கு ஒரு ஃபோன் வருது. அதுலயுமே உங்க ஒய்ஃப் ரோஷினி உங்களுடைய பேங்க்ல இருந்து அஞ்சு கோடி ரூபாய் எடுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஸோ இவனுமே நேரா ரோஷினி கிட்ட போய் நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரி அவளுமே சொல்லிடுறா. நிக்கா ஓதக்கூடிய அந்த நேரத்துலயுமே ஷமீரோடைய பொண்டாட்டி வந்து இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறா. அவனுமே எதுக்கு நிப்பாட்ட சொல்றீங்க அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கான். அவளுமே உன்னுடைய பொண்டாட்டியும் என்னுடைய புருஷனும் ஓடி போக பிளான் பண்ணிருக்காங்க, அது மட்டும் இல்லாம உன்னுடைய காசை திருடி இருக்காங்க, உனக்கு இதெல்லாம் புரியாதா அப்படிங்கிற மாதிரி கேவலமுமே படுத்திட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டா அவனுமே ரோஷினிட்ட கேட்கும்போது ஆமா என்னுடைய லைஃபை நான் பாத்துக்க வேண்டாமா, நீங்க தானே ஒப்பந்த கல்யாணம் பண்ணீங்க, எனக்கு நீங்க செக் கொடுத்தீங்க, அதுல நான் காசு எடுத்தேன், இது ஒரு தப்பா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கா. அவங்களுமே அஃப்தாப் வா, அந்த கல்யாணம் உனக்கு வேண்டாம், இது மோசமான குடும்பம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இவ தானே உங்களுக்கு பிரச்சனை, இவ இனிமேல் எங்களை வீட்டோட மருமகளே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லி அவளுடைய கையுமே பிடிச்சி வெளியில தள்ளிடுறாங்க. இந்த வீடியோவோட ஃபுல் வீடியோ லிங்க் கீழே கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி பாருங்க. Thanks for வாட்சிங்.